ஹேய் நண்பாஸ், welcome to Trending Infos Tamil. இப்போ நம்ம தமிழ்நாட்டு அரசியல்ல செம மாசான ஒரு அப்டேட் ஓடிக்கிட்டு இருக்கு. அதை தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். செங்கோட்டையன் எல்லாருக்கும் தெரிஞ்ச பேர் தான். அதிமுகல ஒரு சீனியர் மினிஸ்டரா இருந்தவர். இப்போ அவர் என்ன பண்ணியிருக்காருனா, நம்ம தளபதி விஜயோட தமிழக வெற்றி கழகத்துல தவேக அட்டாச் ஆயிட்டாரு. இதுவே ஒரு பெரிய ட்விஸ்ட்னு பார்த்தா அவர் அடுத்தடுத்து அடிக்கிற அதிரடிகள் தாங்க முடியல. தவேகல்ல சேர்ந்ததுல இருந்து செங்கோட்டையன் சும்மா இல்ல. பல முன்னாள் அமைச்சர்களும் எங்க கட்சிக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு ஒரு பெரிய ஷாக் கொடுத்துட்டாரு. ஒரு பக்கம் இபிஎஸ் கோபியில் கூட்டத்தை போட, இன்னொரு பக்கம் செங்கோட்டையன் தன்னோட வேலைய ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த கட்டமா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டா, தன்னோட கோட்டைன்னு சொல்லப்படுற கோபிச்செட்டிப்பாளையத்திலேயே சம்பவம் பண்ணியிருக்காரு. அங்க நடந்த ஒரு ஈவெண்ட்ல பல பேர் செங்கோட்டையன் முன்னிலையில தவேகல ஜாயின் பண்ணிருக்காங்க. அதாவது சும்மா ஒன்னு ரெண்டு பேர் இல்ல, ஒரு பெரிய டீமே வந்து சேர்ந்திருக்கு. புதுசா வந்தவங்களுக்கு நம்ம செங்கோட்டையன் பாசமா பொன்னாடை போர்த்தி கட்சி துண்டை கொடுத்து வரவேற்றிருக்காரு. இது எதை காட்டுதுன்னா, செங்கோட்டையன் சும்மா பேருக்காக தவைகல சேரல, அவர் மூலமா கொங்கு மண்டலத்துல ஒரு பெரிய மாஸ் என்ட்ரி கொடுக்க போறாருன்னு தெரியுது. அங்க இருக்கிற தன்னோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாரையும் இப்போ தவெக பக்கம் திருப்புற வேலை நடந்துகிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு இது உண்மையிலேயே பெரிய தலைவலிதான். அடுத்து செங்கோட்டையன் மூலமா வேற யார் யாரெல்லாம் தவெகக்கு வரப்போறாங்க, கொங்கு மண்டலத்துல விஜய் கட்சி எந்த அளவுக்கு ரீச் ஆகும்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். சோ இதான் இன்னையோட ஹாட் அப்டேட். இந்த அரசியல் ட்விஸ்ட்டை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ட்ரெண்டிங் நியூஸோட நான் உங்களை வந்து பார்க்கறேன். பாய் நண்பாஸ்.